அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ கலெக்ஷன்ஸ் தான். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது க்ரேப் சில்க் சாரீ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, வேர் பண்ணுறதுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு நிறைய கலரில் கிடைக்கும். நீங்கள் எது வேணும்னாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா இதோட ரேட்டு ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு 399 ருபீஸுக்கு கிடைக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 399க்கு வரும். இதுவே மல்டிபிள் பீஸ் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு துவைச்சி உணர வைக்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸி. வேர் பண்ணும்போது அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது டெய்லி வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் போகிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாருக்குமே வந்து சூட் ஆகிற மாதிரியான டிசைன்ஸு கலர்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நம்ம மெதுவாக ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சாரீ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளது, நியூவாக வந்திருக்க சாரீஸ் தான். அதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ கம்மி ப்ரைஸில் நமக்கு வந்து கடையில் போய் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ குறைஞ்சபட்சம் 500 ரூபாலேருந்து 600 ரூபாய்க்குள்ளே சொல்லுவாங்க. ஆனால் அதே ரேட்டில் உள்ள சாரியை நீங்கள் 400 ரூபாய்க்கு ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னா அப்போ அதோட ரேட்டு கம்மியாக தானே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அப்போ அதை வாங்கலாம்ல. அதே மாதிரி நீங்கள் வெயிலில் அங்கங்கன்னு அலைஞ்சு போயிட்டு கடையில் போய் தேடி எடுத்து வாங்க வேண்டிய தேவையில்லை. உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு உங்கள் மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ நீங்கள் பார்த்துட்டு இந்த சாரியை செலக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ப்ராடக்ட்டு நீங்கள் என்றைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையிலேருந்து 2லேருந்து 3 நாளைக்குள்ளே உங்கள் கைக்கு இந்த ப்ராடக்ட்டு வந்து சேரும். பொருள் வந்து சேரும்போது நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை, ஒரு வீடியோ ரெக்கார்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் எப்போ ஆர்டர் போட போகிறீங்களோ அப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க, இந்த கலர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீ தானே நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா இது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களும் வாங்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.